வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
சர்வதேச சமூகத்தின் நீதிக்கான தலையிடலை வலியுறுத்தி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் முன்னெடுக்கப்படவுள்ள போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாச தலைமையில் அமையும் அரசாங்கத்தில் யார் பிரதமர் என்பது குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை முக்கிய எதிரியாக இலக்கு வைக்க வேண்டும் என்று நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிறி ஜெயசேகர தரப்புக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ இன்னும் சில நாட்களில் அமெரிக்காவுக்கு செல்ல தயாராக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தாம் ஆதரிக்கும் வேட்பாளரை அறிவிப்பதற்கு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட நிலையில் கைது செய்யப்பட்ட இந்திய கடற்தொழிலாளர்களை எதிர்வரும் 20ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனநாயக கட்சியின் துணை ஜனாதிபதி வேட்பாளராக டிம் வால்ஸ் அறிவிக்கப்பட்டுள்ளார். உக்ரைனிய படையினர் கருங்கடலின் வடக்கு பகுதியில் மேற்கொண்ட ஊடுருவல் தாக்குதலில் ரஷ்ய படையினர் பலர் கொல்லப்பட்டுள்ளனர். ஈராக்கில் உள்ள அமெரிக்க படைத்தளம் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். சர்வதேச சமூகத்தின் நீதிக்கான தலையிடலை வலியுறுத்தி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளால் முன்னெடுக்கப்படவுள்ள போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச சமூகத்தின் நீதிக்கான தலையிடலை வலியுறுத்தி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் முன்னெடுக்கப்படவுள்ள போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. காணாமல் ஆக்கப்பட்டோர் நாளான எதிர்வரும் 30ஆம் நாளன்று நாம் முன்னெடுக்கவுள்ள போராட்டத்திற்கு நிலத்திலும் புலத்திலும் தமிழ்நாட்டிலும் உள்ள அமைப்புகளும் பிரதிநிதிகளும் மக்களும் ஒத்துழைப்பு வழங்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் போராட்டத்திற்கான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் உறவுகளாகிய நாம் இனவழிப்புக்கு சர்வதேச விசாரணை வழியாகவே நீதி வழங்க வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்தி நிற்கின்றோம். 2700 நாட்களை கடந்தும் கடந்த 15 ஆண்டுகளாகவும் தெருவில் நின்று எம் பிள்ளைகளின் விடுதலைக்கும் நீதிக்குமாக தொடரும் போராட்டத்தை ஸ்ரீலங்கா அரசினால் ஒருபோதும் அடக்கி ஒடுக்க முடியாது. சர்வதேச நீதி கிடைக்கும் வரை எங்கள் போராட்டம் தொடரும் என்பதையும் நாம் மீண்டும் ஸ்ரீலங்கா அரசுக்கு நினைவுபடுத்துகின்றோம். ஆகஸ்ட் 30ஆம் நாள் சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் நாளாகும். அன்றைய நாளில் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் நீதிக்கும் விடுதலைக்குமான போராட்டத்தை நடாத்தவுள்ளோம். அது தொடர்பான தெளிவுபடுத்தலாக இந்த அறிக்கையை வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினராகிய நாம் ஊடகங்களுக்கு வெளிப்படுத்துகின்றோம். உலகெங்கும் காணாமல் ஆக்கப்படுதல் என்பது ஒரு ஆயுதமாகவே கையாளப்படுவதாக ஐநா கூறுகிறது. அதாவது ஜனநாயகத்திற்கு எதிரான, மனித உரிமைகளுக்கு எதிரான, இனங்களுக்கு எதிரான ஒரு ஆயுதமாக பிரயோகிக்கப்படுகின்றது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சஜித் பிரேமதாச தலைமையில் அமையும் அரசாங்கத்தில் யார் பிரதமர் என்பது குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் அமையும் அரசாங்கத்தில் யார் பிரதமர் என்பது குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச தலைமையிலான தரப்பு வெற்றியீட்டினால் பிரதமர் பதவி ரஞ்சித் மத்தும பண்டாரவிற்கு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளராக ரஞ்சித் மத்தும பண்டார செயற்பட்டு வருகின்றார். ரஞ்சித் மத்தும பண்டாரவின் தேர்தல் தொகுதியான மொனராகலை மாவட்டத்தைச் சேர்ந்த கட்சி ஆதரவாளர்களும் இந்த விடயம் பற்றி தெரிவித்துள்ளனர். இதேவேளை ஏனைய கட்சிகள் தங்களது அரசாங்கத்தின் பிரதமர் யார் என்பது பற்றிய பேச்சுக்களை இதுவரையில் முன்னெடுத்திருக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவை முக்கிய எதிரியாக இலக்கு வைக்க வேண்டும் என்று நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவை முக்கிய எதிரியாக இலக்கு வைக்க வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ வேண்டுகோள் விடுத்துள்ளார். மொட்டு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாவட்ட தலைவர்களுடனான சந்திப்பின் போது அவர் இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் கட்சி வெற்றி பெறும் நோக்கத்துடன் செயற்படுமாறும் முக்கிய எதிராளியாக சஜித்தை இலக்கு வைக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். கட்சியிலிருந்து விலகியவர்களை விமர்சிக்க வேண்டாம் எனவும் அவர்களை கடந்த காலங்களில் ஐக்கிய தேசிய கட்சி பலமுறை விமர்சித்துள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு எதிரான ஐக்கியப்பட்ட அணுகுமுறையை பின்பற்ற வேண்டும். கட்சி உள்விவகாரங்கள் குறித்து கவனம் செலுத்துவதை விட ஐக்கிய மக்கள் சக்திக்கு எதிரான பிரசாரத்தில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிரி ஜெயசேகர தரப்புக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிரி ஜெயசேகர தரப்புக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இன்று இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. சுதந்திர கட்சியின் சார்பில் அதன் பொதுச் செயலாளர் தயாசிரி ஜெயசேகரவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் அதன் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கு தயாசிரி ஜெயசேகர தரப்பு தீர்மானித்த நிலையில் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாச தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, கட்சியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களான GL Peiris, Dullas Alahapperuma, Hakguna Rajakaruna, Harsha de Silva, Saritha Herath, Shan Wijayalal de Silva, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சுஜீவ சேனசிங்க, திலங்க சுமதிபால உள்ளிட்ட பல முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டுள்ளனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மூன்று தரப்பாக பிரிந்து மூன்று வேட்பாளர்களுக்கு ஆதரவளிக்கின்றது. அந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் துஷ்மந்த மித்ரபால ஆகியோரது தரப்பு முன்னாள் அமைச்சர் விஜயதாசவை ஆதரிக்க தீர்மானித்துள்ளது. அத்துடன் அமைச்சர்களான நிமால் ஸ்ரீபால டி சில்வா, மஹிந்த அமரவீர ஆகியோர் தலைமையிலான குழு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ இன்னும் சில நாட்களில் அமெரிக்காவுக்கு செல்ல தயாராக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ இன்னும் சில நாட்களில் அமெரிக்காவுக்கு செல்ல தயாராக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாமல் ராஜபக்ஷவை வேட்பாளராக நிறுத்தியதன் மூலம் ராஜபக்ஷ குடும்பத்தில் பிளவு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷ போட்டியிட தீர்மானித்துள்ளார். எதுவித முன்னறிவித்தலுமின்றி பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குவதென எதுவித முன்னறிவித்தலுமின்றி பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குவதை தம்மிக பெரேரா ஏற்க மறுத்துள்ளார். இந்நிலையில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதும் பெரமுன கட்சியின் கோரிக்கையை நிராகரித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தாம் ஆதரிக்கும் வேட்பாளரை அறிவிப்பதற்கு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தாம் ஆதரிக்கும் வேட்பாளரை அறிவிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் அமைச்சர் ரிஷாத் பதியுதீன் தலைமையிலான இந்த கட்சி ஆகஸ்ட் 14ஆம் நாள் குறித்த தீர்மானத்தை அறிவிக்கவுள்ளது. நேற்றிரவு நடைபெற்ற கட்சியின் உயர்பீட கூட்டத்தின் போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக ரிஷாத் பதியுதீன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் யாருக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்பது குறித்து எங்கள் கட்சியின் உச்சசபை விரிவான விவாதத்தை நடாத்தியது. அதன்படி 14ஆம் நாள் காலை 10 மணிக்கு இறுதி தீர்மானம் எடுக்க முடிவு செய்துள்ளோம். அத்துடன் எமது கட்சி இன்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணியில் இருப்பதால் அவர்கள் கூட்டணி கூட்டங்களில் பங்கேற்பார்கள். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி எங்களது ஆதரவை வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளதுடன் தற்போதைய ஜனாதிபதியும் எங்களின் ஆதரவை கோரி கடிதம் அனுப்பியுள்ளார். நாம் கூறுவது தற்போதைய பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டும், எங்களால் பின்னோக்கி திரும்பிச் செல்ல முடியாது எனவும் தெரிவித்துள்ளார்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட நிலையில் கைது செய்யப்பட்ட இந்திய கடற்தொழிலாளர்களை எதிர்வரும் 20ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை கடற்பரப்பினுள் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட நிலையில் கைது செய்யப்பட்ட 22 இந்திய கடற்தொழிலாளர்களுக்கும் எதிர்வரும் 20ஆம் நாள் வரை விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்னாள் இரவு குதிரைமலை பகுதி கடற்பரப்பில் அத்துமீறிய கடற்தொழிலில் ஈடுபட்டிருந்த நிலையில் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் 22 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட கடற்தொழிலாளர்களும் அவர்களின் தொழில் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்பட்டிருந்த 2 விசை படகுகளும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டதுடன் அவர்கள் விசாரணைகளின் பின்னர் நேற்று மாலை புத்தளம் நீதிமன்ற நீதவானிடம் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை எதிர்வரும் 20ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
அமெரிக்க ஜனநாயக கட்சியின் துணை ஜனாதிபதி வேட்பாளராக டிம் வால்ஸ் அறிவிக்கப்பட்டுள்ளார்.
ஜனநாயக கட்சியின் துணை ஜனாதிபதி வேட்பாளராக டிம் வால்ஸை ஜனாதிபதி வேட்பாளர் கமலா ஹாரிஸ் அறிவித்துள்ளார். அமெரிக்காவில் எதிர்வரும் நவம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளதால் அரசியல் சூழல் பரபரப்பாக உள்ளது. ஜோ பைடனுக்கு பதிலாக ஜனநாயக கட்சி சார்பில் கமலா ஹாரிஸ் ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இந்த நிலையிலேயே வால்ஸை துணை ஜனாதிபதி வேட்பாளராக கமலா ஹாரிஸ் அறிவித்துள்ளார். மேலும் துணை ஜனாதிபதி வேட்பாளரான 60 வயதுடைய டிம் வால்ஸ் மின்னசோட்டோ மாகாண நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உக்ரைனிய படையினர் கருங்கடலின் வடக்கு பகுதியில் மேற்கொண்ட ஊடுருவல் தாக்குதலில் ரஷ்ய படையினர் பலர் கொல்லப்பட்டுள்ளனர்.
உக்ரைனிய படையினர் கருங்கடலின் வடக்கு பகுதியில் மேற்கொண்ட ஊடுருவல் தாக்குதலில் ரஷ்ய படையினர் பலர் கொல்லப்பட்டுள்ளதுடன் அவர்களது இராணுவ உபகரணங்களும் அழிக்கப்பட்டதாக உக்ரைன் பாதுகாப்பு புலனாய்வு அமைப்பு தெரிவித்துள்ளது. நேற்று இரவு இந்த அதிரடி தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இதன்போது ரஷ்ய படைகளின் கவச வாகனங்கள், இலத்திரனியல் போர் உபகரணங்கள் அழிக்கப்பட்டதுடன் ரஷ்ய படைகளுக்கும் பெரும் சேதங்கள் விளைவிக்கப்பட்டன. இதேவேளை உக்ரைன் இராணுவத்தைச் சேர்ந்த 300 பேர் எல்லை கடந்து ரஷ்யாவுக்குள் நுழைந்து தாக்குதலை மேற்கொண்டதாக கூறப்படுவதுடன் இவர்கள் 10 கிலோமீட்டர் வரை ஊடுருவி வந்ததாக ரஷ்ய இராணுவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 11 டாங்கிகள், 20க்கும் மேற்பட்ட கவச வாகனங்களின் உதவியுடன் இந்த தாக்குதலை உக்ரைனிய படையினர் முன்னெடுத்ததாகவும் ரஷ்ய பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. கேக்ஸ் பிராந்தியத்தின் எல்லை கிராமத்திலும் முன்னரங்குகளிலும் இருந்து 10 கிலோமீட்டர் உள்ளேயும் பல மணி நேரம் இந்த மோதல்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
ஈராக்கில் உள்ள அமெரிக்க படைத்தளம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
ஈராக்கில் உள்ள அமெரிக்க படைத்தளம் மீது ராக்கெட் தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் 7 பேர் காயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அல் அசத் முகாமை இலக்கு வைத்து பல ராக்கெட் தாக்குதல்கள் நடாத்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலில் 5 அமெரிக்க சேவை உறுப்பினர்கள் மற்றும் 2 அமெரிக்க ஒப்பந்ததாரர்கள் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதல் தொடர்பாக அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின் கூறுகையில், தனது படை வீரர்களுக்கு எதிரான தாக்குதல்களை அமெரிக்கா பொறுத்து கொள்ளாது என தெரிவித்துள்ளார். ஏவுவதற்கு தயாராக இருந்த 8 ராக்கெட்டுகளுடன் கூடிய ட்ரக் வண்டியொன்று தமது இராணுவத்தால் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் இராணுவ தளத்தை தாக்கிய குற்றவாளிகளை கண்டுபிடிக்க விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் ஈராக் அரசாங்கத்தின் பாதுகாப்பு ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.